என் அன்புக்குரியவர்களே, பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு தெரிந்த ஒரு அன்பு சகோதரி ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனத்தை நடத்தி வந்தார்கள். வேலையில்லாமல் இருக்கும் கிராம பெண்களை, குடும்பத்தில் பலவிதமான கஷ்டத்தில் இருக்கும் குடும்ப பெண்களை கூட்டி வந்து அந்த பிள்ளைகளுக்கு தையல் கற்றுக் கொடுப்பார்கள். இன்னும் பலவிதமான தொழில்களை கற்றுக் கொடுப்பார்கள். பிறகு வீட்டிற்கு அனுப்பி விடுவார்கள். அந்த தொழிலை வைத்து அவர்கள் பிழைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு பெண் மட்டும் நான் வீட்டிற்கு போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஏனம்மா என்று அவள் வினவின பொழுது அவள் சொன்னாள், அம்மா, என் பெற்றோர் என்னை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி அதனால் வரும் பணத்தை கொண்டு பிழைக்கிறார். என் சகோதர சகோதரிகளும் அப்படித்தான் செய்கிறார். ஐயோ, நான் திரும்ப அந்த பாவ வாழ்க்கைக்கு போக விரும்பவில்லை, தயவு செய்து என்னை அனுப்பிவிடாதீர்கள் என்று கண்ணீரோடு கெஞ்சினார். இயேசு அதை அறிந்திருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று நாம் ஒன்னு சாமுவேல் பதினாறு ஏழில் வாசிக்கவில்லையா? ஆகவே கர்த்தர் அவளுடைய இருதயத்தை பார்த்தார். அவளுக்கு இரண்டு காரியங்களை செய்தார். என்ன அது? முதலாவது, அவளுடைய பாவங்களை மன்னித்தார். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். மத்தேயு ஒன்பது இரண்டில் இதே போன்ற ஒரு மனிதனை கண்ட பொழுது, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இவளையும் பார்த்து, என் அன்பு மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று நிச்சயம் சொல்லியிருப்பார். அடுத்து அவளுக்கு எண்ணத்தை கொடுத்தார்? சமாதானத்தை கொடுத்தார். நீ சமாதானத்தோடே போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். சமாதானத்தோடே போ. என் அன்புக்குரியவர்களே, உலகம் கொடுக்கும் சமாதானம் அல்ல, தேவன் கொடுக்கும் சமாதானம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தைந்து சொல்கிறது, தேவன் கொடுக்கும் சமாதானம் பெரிய சமாதானம்.
ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று சொல்கிறது, தேவன் கொடுக்கும் சமாதானம் பூரணமான சமாதானம். பிலிப்பியர் நாலு ஆறு ஏழு சொல்கிறது, ஒரு புத்திக்கும் எட்டாத ஒரு சமாதானம், விளங்கிக் கொள்ள முடியாத சமாதானம். யோவான் பதினாலு இருபத்தி ஏழு சொல்கிறது, அது இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த அதே சமாதானம். பாவத்தை மட்டும் மன்னிக்கவில்லை, இந்த சமாதானத்தையும் கொடுத்து அனுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நான் தற்கொலை செய்து கொள்ள தீர்மானித்தேன். ரயில் தண்டவாளத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தேன். வழியில் சந்தித்த என் சித்தப்பா எனக்கு கிறிஸ்துவின் அன்பை பற்றி விவரித்து சொன்னார். நம்பிக்கையோடு வீடு திரும்பினேன். ஆண்டவரே, என் குறைகளை எனக்கு மன்னியும் என்று கெஞ்சினேன். நான்கு மணி நேரம் என்னுடைய பாவங்கள் என் கண்களுக்கு முன்பதாய் தோன்றின. மனம் கசந்து அழுதேன். என் உள்ளத்தில் ஒரு தெய்வீக சமாதானம் இறங்கி வந்தது. இதுவரை பாவமே செய்யாத ஒரு உணர்ச்சி எனக்குள் ஏற்பட்டது. நாட்கள் கடந்தன. என் பட்டப்படிப்பை முடித்தேன். வேலை தேடி தஞ்சாவூர் என்ற ஊருக்கு புறப்பட்டு போனேன். கடலூருக்கும் தஞ்சாவூருக்கும் தொண்ணூத்தி ஒன்பது மைல்கள். நான்கு மணி நேரம் ரயிலில் போக வேண்டும். நான்கு மணி நேரம் என் பாவங்களுக்காக அழுத நான் ரயிலில் ஏறினதிலிருந்து தஞ்சாவூர் போய் இறங்கும் வரைக்கும் என்னையும் அறியாமல் பாடல்களை பாடிக்கொண்டே போனேன். அந்த கம்பார்ட்மெண்டில் வந்த ஒரு அம்மா தஞ்சாவூரில் இறங்கினார்கள். அவள் என்னை கையை பிடித்து கொண்டு, தம்பி எங்கே போகிறாய்? உன்னை பார்க்க யாராவது வருவார்களா? வேறு ஒரு இடமும் உனக்கு தங்க இல்லை, இடம் இல்லை என்றால் என் வீட்டிற்கு வந்து விடப்பா. எப்படி பாடிக்கொண்டு வந்தாய், என்ன சந்தோஷம் உன் முகத்தில் என்று அன்போடு சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, இயேசு நம்முடைய உள்ளத்தில் பாவங்களை மட்டும் மன்னிப்பதில்லை, உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானத்தை கொடுத்து, அதோடு கூட இந்த சமாதானத்தினால் எப்பொழுதும் நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரும்படி செய்து நம்மை அவர் பரவசப்படுத்துகிறார்.